அனைத்து பார்வைகளும் ரஃபாவின் மீது அப்படிங்கிற ஒரு பதிவு என்பது இணையத்தில் வேகமாக பரவுது, அதிகமாக பகிரப்படுது. அது என்ன அப்படின்னா, பாலஸ்தீனங்கிறதாங்க நாடு. உலகத்தில் இப்ப சமீபத்தில் கூட ஸ்பெயின், நார்வே, அயர்லாந்து உள்ளிட்ட நாடுகள் ஐக்கிய நாடு சபையில் அதை தனி நாடு என்று ஒரு அங்கீகரிக்கிறாங்க. முக்கிய நாடுகள் ஏற்கனவே 144 நாடுகள் அங்கீகரிச்சிருக்கு. அப்படிப்பட்ட அந்த பாலஸ்தீனம் குறிப்பிட்ட காசா ஸ்ட்ரிப்டுங்கிற ஒரு சின்ன நிலத்துக்குள்ளதான் சுருங்கி இருக்கிறாங்க. அந்த நிலத்துக்குள் இருக்கக்கூடிய ஒரு எல்லை பகுதியாக இருப்பது தான் இந்த ரஃபா. ஒரு பார்டர், எகிப்தினுடைய சினாய் மலைக்கு அருகில ஒரு பார்டருக்கு கிட்ட அந்த மக்கள் கிட்டத்தட்ட 14 லட்சம் மக்கள் இருக்காங்க. ஏற்கனவே இந்த ரஃபா பார்டர் கிட்ட தான் 11,000 ட்ரக்குகள் உணவு தேவைகளுக்காக அங்க குழந்தைகள்லாம் செத்து போய் மடிஞ்சாங்க பாருங்க. ஒரு பக்கம் குண்டு போட்டு சாகடிச்சான். அப்பாவி மக்கள் மீது டேங்கர்களை ஏவி குண்டு மலைகளை பொழிந்து அக்கிரம அநியாயத்தோடு 36,000 மக்கள் பாலஸ்தீனியர்கள் அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டாங்க, ஷஹீதாக்கப்பட்டாங்க. 14,000க்கு மேற்பட்ட குழந்தைகளும் பெண்களும் அதில் அடங்கும். உலக நாடுகள் கைகட்டி வேடிக்கை பார்த்துச்சு. ஐக்கிய நாடு சபைகள் ஒன்றும் பண்ண முடியலன்னு ஆன்டோனியோ குட்டீரஸ் சொல்லக்கூடிய ஜெனரல் செக்ரட்டரி ஐக்கிய நாடு சபையினுடைய அவர் போய் ரஃபாவில் பேட்டி கொடுத்தார். பெரிய கொடுமை நடக்குதுங்க, ட்ரக்கெல்லாம் நிக்குதுன்னு. அப்படி அந்த மக்கள் தொடர்ந்து இன்னல்களை துன்பங்களை 237 நாட்களுக்கு மேல சந்திச்சுக்கிட்டு இருக்கிறாங்க கடந்த 8 மாதம் கிட்ட. இந்த நிலையில அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமா விரட்டப்பட்டு துரத்தப்பட்டு கடைசியா அந்த ரஃபா பார்டர் கிட்ட வந்து தஞ்சம் அடைந்து நிக்கிறாங்க. அங்க வந்து இருக்கிறாங்க ஒரு டென்ட் போட்டு சொந்த நாட்டுக்குள்ளேயே அகதிகளாக தங்களுடைய சொத்தை சொந்தத்தை வீட்டை அனைத்தையும் இழந்து, அப்பாவை இழந்த மகன், மனைவியை இழந்த கணவன், கணவனை இழந்த மனைவி, பிள்ளைகளை பறிகொடுத்த நிலையில் அங்க வந்து தங்கி ஏற்கனவே கையை இழந்து காலை இழந்து உடலில் இருக்கிற, அதுலேயும் சொல்லப்படுது ஒரு புள்ளி விவரம், 80,000க்கும் மேற்பட்ட மக்கள் நிரந்தர ஊனத்தோடு இருக்கிறாங்க. அப்படி ஒரு கொடுமை. 20 லட்சம் வீடுகள் இடிக்கப்பட்டிருக்கு. சர்வ சாதாரண ஒண்ணா இது? சர்வதேச அரங்கம் இதை எப்படி நீங்க ஏத்துக்கிட்டு இருக்கிறீங்கன்னு தெரியல. ஒரு பக்கம் சர்வதேச நீதிமன்றம் சொல்லுது ரஃபா மீது தாக்குதல் நடத்தக்கூடாது, இது ஒரு பெரிய இனப்படுகொலைங்குது. இலங்கை முள்ளிவாய்க்காலும்பாங்கள, அங்கே நடந்ததை போன்று அப்பாவி மக்கள் மீது ஒரு பெருத்த ஒரு தாக்குதலை இன்றைக்கு இஸ்ரேலி ஆக்கிரமிப்பினுடைய அயோக்கியத்தனம் நடத்திக்கிட்டு இருக்குது அந்த ராணுவம். 18,000 ராணுவ வீரர்கள், இஸ்ரேலிய ராணுவ வீரர்கள் மனநோயாளியா இருக்கிறான், புள்ளி விவரம் சொல்லுது. அவர்கள் மனநல காப்பத்தில் அடைக்கப்பட்டிருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு மனசு உறுத்தாதாங்க. ஒரு குழந்தைகள் மீது மேல இருந்து மிசைல போடுறோமே, குண்டு மலையை பொழியிறமே, அந்த வந்து டென்ட்டுக்குள்ள அப்பாவி மக்கள் இருப்பாங்களே, பெண்கள் இருப்பாங்களே, ஒரு 5 மாச குழந்தை தலை எரிஞ்சு உடம்பு மட்டும் காட்டப்படுதுங்க அந்த ரஃபாவுல.
குழந்தைகள் இறந்து போய் பிரேதமாக கரிகட்டையா போய் கிடக்குது. ஒரு தாயும் பிள்ளையும் இறந்து போய் அந்த கரிக்கட்டையா ஒரு மகன் பார்த்தா என்ன ஆகும்? தன்னுடைய தங்கச்சி அங்க இருக்கும், தன்னுடைய அம்மா இறந்து போயிருக்கிறாங்க. ஒரு குழந்தை தண்ணி எடுத்து ஊத்துது. அங்க ஏற்கனவே தண்ணிக்கே கடும் நெருக்கடி இந்த ரஃபாவுல. அப்படிப்பட்ட அந்த சூழல்ல எரிந்து போகக்கூடிய உடலை பார்க்கிற அந்த பிள்ளைகளுடைய மனநிலை என்னவா இருக்கும்? ஒரு குழந்தை தண்ணியை போட்டு அணைச்சாலும் அணைக்க முடியாது. எவ்வளவு பெரிய அநியாயங்க இந்த ரஃபாவுல நடந்துகிட்டு இருக்கு. அதனாலதான் இன்றைக்கு சினிமா பிரபலங்கள்ல இருந்து பல்வேறு உலக நாட்டினுடைய வீரர்கள், பல முக்கியத்துவம் வாய்ந்தவர்கள் ALL EYES ON RAFAH, அனைத்து பார்வையிலும் ரஃபா மீதும் போடுறாங்க. நிச்சயமாக அல்லாஹ்வின் பார்வையும் அங்கே இருக்கிறது. இவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறாங்க இறைவன் பார்க்காம இருக்கிறானா? யூதர்களுக்கு எதிரான அந்த யுத்தத்தின் அழிவை பற்றி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை மெய்யாகுது பார்த்தீங்களா? சொன்னாங்களா இல்லையா? யகூதிகளுக்கு எதிரான ஒரு யுத்தம், லா தக்குமுஸ்ஸா, இந்த உலகத்தின் அழிவு என்பது நடக்காது. ஹத்தா யுகாத்திலுல் யஹூத், யகூதிகளுக்கு எதிராக யுத்தம் நடக்காது. இந்த யூத இஸ்ரேலை அயோக்கியர்கள் அந்த உணவு பொட்டலங்களை கூட, பாலை கூட கீழே போட்டு கொட்டினார்களே, ஒட்டுமொத்தமாக அழிந்து போக வேண்டும் அந்த பாலஸ்தீனர்கள், ஒட்டுமொத்தமாக அங்க யாருமே இருக்கக்கூடாது, எல்லாரையும் பினிஷ் பண்றாங்களே. புரிந்து கொள்ளுங்க யாருக்கு முடிவின் அத்தியாயம் எழுதப்படும் என்பதை. வரலாற்றிலே எல்லாம் நடந்து கொண்டே இருக்கிறது. முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன முன்னறிவிப்பினுடைய யுக முடிவினுடைய அடையாளம் எல்லாம் நடக்குது. இதுவும் நடக்கும். இன்னைக்கு எல்லாரும் யூதர்களுக்கு எதிராக பேசுறாங்கன்னு நினைக்காதீங்க. யகூதிகளுக்கு எதிராக எல்லா உலக நாடுகள் அத்தனையும் இவர்களுக்கு எதிரான அழிவை அன்னைக்கு வேடிக்கை பார்க்கும். அதைத்தான் முகமது நபி சொல்றாங்க, யுகாத்திலுல் யஹூத் ஹத்தா யகூலல் ஹஜர். ஒரு பாறை இவர்களுக்கு எதிராக பேசுமா, இயற்கையை இவங்களுக்கு எதிராக நிற்கும். இவ்வளவு பெரிய கொடுமை அங்க நடந்துகிட்டு இருக்குதுன்னா, இத்தனை பேர் அநியாயம் நடக்குது, யாராலையும் ஒன்றும் செய்ய முடியல, நான் எல்லாத்தையும் செய்வேன்னு நெதன்யாகுவும் அவனுடைய ராணுவ படையும் நிகழ்த்தி கொண்டிருக்கிற இந்த அநியாயத்தை படைத்த ரப்பு பார்த்துக்கிட்டு இருக்கிறான். இவர்களுக்கு எதிரான அழிவின் அடையாளங்களை கொண்டு இஸ்லாமிய அடிப்படையிலே ஒரு பெருத்த யுத்தத்தை இவங்க சந்திக்க போகிறார்கள். அந்த நேரத்தில் இவர்களுக்கு எதிராக மரம் பேசும், கல் பாறை பேசும். முகமது நபி சொல்ற முன்னறிவிப்பு, எனக்கு பின்னால் ஒரு யகூதி இருக்கிறான், யூதன் இருக்கான், விட்டுறாதே யா முஸ்லீம் அப்படின்னு கூப்பிட்டு பேசும் என்று சொல்கிறார்களே, அந்த காலத்தை நோக்கித்தான் நகர்ந்து கொண்டிருக்கிறது எல்லாம். நிச்சயமாக அல்லாஹ் துணை நிற்பான். அந்த மக்களுக்காக அல்லலுகிற அவர்களுக்காக அல்லாஹ்விடத்தில் இருகரம் ஏந்தி துவா செய்யுங்க. நிச்சயமாக அல்லாஹ் அவர்களுக்கு பேர் உதவியை அவன் புறத்திலிருந்து ஏற்படுத்துவான். சுத்தி இருக்கிற அரபு நாடுகள் வேடிக்கை பார்க்கலாம். ஐக்கிய நாடுகள் என்ற பெயரில் அயோக்கிய சபைகள் கூட அமைதி காக்கலாம். உலகத்தில் பல்வேறு வகையிலான இன்னல்களுக்கு துன்பங்களுக்கு ஆளாகிற பல மக்களுக்கும் நிச்சயமாக இறைவன் துணை நிற்பான். அவர்களுக்காக பிரார்த்திப்போம் என்று உங்களுக்கும் எனக்கும் இந்த சிறிய அறிவுரையின் மூலியமாக வலியுறுத்தி கொண்டு விடைபெறுகிறது KPM Mohammed.